அத்தா, பூமாரியை எங்கேயுமே காணோம் அத்தா. அவ எங்க தான் போயிருக்கானே தெரியல.
என்ன வள்ளி சொல்ற, பூமாரியை காணுமா?
ஆமா அத்தா, பூமாரியை எங்க தேடியுமே காணோம். இப்ப வேற நம்ம எல்லாரும் நாகலோகத்துக்கு போகணும் அத்தா. நாகதேவதையோட சிலை நம்ம கிட்ட தான் இருக்கு. சக்கர உற்சவ பூஜை பண்ணி நாகமணியை வெளியே எடுக்கணும் அத்தா.
ஆனா பூமாரி எங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுமே வள்ளி.
ஆமாத்தா, பூமாரியை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். பூமாரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
டேய் துரை, அந்த நாகதேவதையோட சிலையை யாருக்கும் தெரியாம மறைச்சு எடுத்துக்கிட்டு வாடா. குருஜி ரெடி ஆயிட்டு நமக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு. சீக்கிரம் நாகலோகத்துக்கு போய் அந்த பூமாரியை வச்சு சக்கர உற்சவ பூஜை பண்ணி நாகமணியை வெளியே எடுக்கணும்டா. பூமாரியா?
கொஞ்ச நேரம் இருமா, இந்த சிலையை பத்திரமா மூட்டை கட்டி எடுத்துட்டு வரேன். வெளியே யாராச்சும் இருக்காங்களா பாரு.
ஆ, அதெல்லாம் யாரும் இல்லடா, வா கிளம்புவோம்.
இந்த பூமாரி இப்படி முக்கியமான நேரத்துல எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியல.
கோவப்படாத குட்டி, அவ ஏதாச்சும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்க போறா.
வள்ளி, வள்ளி!
அக்கா, என்னக்கா ஏன் இப்படி பதட்டமா ஓடி வரீங்க?
வள்ளி, அந்த மூலி அலங்காரி சிலை எடுத்துக்கிட்டு நாகலோகத்துக்கு போறா வள்ளி. அவ பூமாரியை வச்சுதான் அந்த பூஜையை பண்ண போறாளாம்.
என்ன நீ சொல்றீங்க, பூமாரிய வச்சா?
ஆமா கார்த்தி, அந்த மூலி அலங்காரி அப்படிதான் பேசிக்கிட்டா. நாகலோகத்துக்கு போய் பூமாரியை வச்சு சக்கர உற்சவம் பூஜை பண்ணி நாகமணியை வெளியே எடுக்க போறாளாம்.
பூமாரிய வச்சா? அப்ப அந்த மூலி அலங்காரி தான் பூமாரிய அடைச்சி வச்சிருக்காளா?
அப்படிதான் நினைக்கிற வள்ளி. அந்த மூலி அலங்காரி என்னமோ பண்ணி பூமாரியை புடிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
சார், இதுக்காக தான் அந்த மூலி அலங்காரி இந்த பூஜையை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா?
வள்ளி வா, சீக்கிரம் போய் பூமாரியை காப்பாத்தணும். இங்கேயே இப்படி இருந்தா ஒண்ணும் வேலைக்காகாது. அந்த மூலி அலங்காரி பூமாரி ஏதாச்சும் பண்றதுக்குள்ள பூமாரியை காப்பாத்தி ஆகணும் வள்ளி.
ஆமா வள்ளி, வா, இப்பவே நம்ம அந்த மூலி அலங்காரியை பின் தொடர்ந்து போவோம்.
பூமாரி! அந்த மூலி அலங்காரி பூமாரியை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம இப்போ எப்படியாவது பூமாரியை காப்பாத்தி ஆகணும். இல்லைன்னா அவ உயிருக்கே ஆபத்தாகிடும்.
ஆமா வள்ளி, நம்ம இப்பவே கிளம்புவோம். இந்த மூலி அலங்காரி நாகலோகத்துக்கு தான் பூமாரியை கடத்திக்கிட்டு போவா.
ஆமாங்க அத்தா, சீக்கிரம் கிளம்பலாம். அக்கா, நாங்க நாகலோகத்துக்கு கிளம்புறோம்க்கா.
சரி வள்ளி, கிளம்புங்க. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான் வள்ளி. நாகமணி உங்களுக்கு தான்.
சரிங்க அண்ணி, நாங்க கிளம்புறோம்.
வள்ளி, கார்த்திக், குட்டி. நாகலோகத்துக்கு வந்தாச்சு. இனி நாகமணி நமக்கு தான் சொந்தம்.
சீக்கிரம் உள்ளவா மூலி அலங்காரி, சக்கர உற்சவ பூஜை பண்ணாதான் நாகமணி நமக்கு கிடைக்கும். ஆ, பாம்பு!
ஏய் மூலி அலங்காரி,
உங்களை சும்மா விட மாட்டோம்டி.
கார்த்தி!
ஏய், எனக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம்லாம் எப்பயோ வந்துடுச்சுடி. ஞாபகம் வராத மாதிரி உன்னை நடிச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தேன்டி.
குருஜி,
நான் தான் அப்பவே சொன்னேன்ல மூலி அலங்காரி, இந்த கார்த்திகை நம்புறதெல்லாம் வேஸ்ட்னு. இப்ப பாத்தியா?
ஆமா குருஜி.
ஏய் பூமாரி எங்கடி?
ஏய், பூமாரி எங்க இருக்கானெல்லாம் என்னால சொல்ல முடியாதுடி. என்னடி பண்ணுவ?
ஏய் மூலி அலங்காரி, இப்ப சொல்ல போறியா இல்ல உங்க மூணு பேரையும் கொல்லட்டா?
பாட்டி.
ஏய் என்னடி இப்படி எல்லாம் நாக்க நீட்டு பயமுறுத்தினா நாங்க பயந்துடுவோமா?
ஏய் நாகவல்லி, உன்னால எங்களை எதுவும் பண்ண முடியாதுடி. எங்க கிட்ட கழுகு சக்தியோட ரக்கம் இருக்கு. அது இருக்க வரைக்கும் உங்க யாராலையும் எங்களை எதுவும் பண்ண முடியாது. ஆத்தி பாம்பு.
ஏய் துரை, கம்முன்னு இருடா.
ஏய் மூலி அலங்காரி, ஒழுங்கா பூமாரியை எங்க கிட்ட கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பிடு.
டேய் வாய முடுடா. அவளை உங்ககிட்ட கொடுத்துட்டு போறதுக்கா கழுகு சக்கரத்தை உருவாக்கி அவளை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கோம்?
கழுகு சக்கரமா?
ஏய் ஆமாண்டி, கழுகு சக்கரத்தை தாண்டி பூமாரி அடைச்சி வச்சிருக்க. அது மட்டும் இல்லடி, அவளை வச்சுதான் இந்த சக்கர உற்சவ பூஜையவே நான் பண்ண போறேன். நாகமணி எனக்கு தாண்டி.
ஏய் மூலி அலங்காரி,
அடச்சி சும்மா கத்திக்கிட்டே இருக்காத, இங்க இருந்து கிளம்பு. அந்த கழுகு ரக்கை எங்க கிட்ட இருக்க வரைக்கும் உங்க யாராலையும் எங்களை ஒன்னும் பண்ண முடியாது.
அப்படி சொல்லு மூலி அலங்காரி. ஆத்தி ஆளை விடுங்கடா சாமி, எனக்கு நாகமணி வேணாம், ஒண்ணு வேணாம்.
டேய் துரை நில்லுடா.
உங்களை பழி வாங்காம விட மாட்டோம்டி. வள்ளி, நீ இவங்களை பாத்துக்கோ, அவனை நான் பாத்துக்கிறேன்.
டேய் துரை
விடு மூலி அலங்காரி, கழுகு ரக்கம் இருக்க வரைக்கும் உன் பையனை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஏய்
அவனை அந்த பாம்பால ஒண்ணும் பண்ண முடியாது மூலி அலங்காரி. நீ வா, சக்கர உற்சவ பூஜையை செய்யணும். அப்பதான் நாகமணி நம்ம கைக்கு கிடைக்கும். ஆத்தி காப்பாத்துங்கடா சாமி, எம்மாடியோ.
விட மாட்டேன்டா.
ஆ என்னை விட்டுடு, விடு. ஆ வேணாம் வேணாம், விட்டுடு, என்ன காப்பாத்துங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ, வேணாம் வேணாம், என்ன விட்டுடு, என்ன விடு, என்ன விடு. ஆ ஆ ஆ ஆ என்ன விடு. ஆ ஆ ஆ ஆ. மூலி அலங்காரி, நீ உள்ள போய் சக்கர உற்சவத்துக்கான பூஜை எல்லாம் ஆரம்பி, நான் இவங்களை பாத்துக்கிறேன்.
சரிங்க குருஜி.
ஏய்
உங்களால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது நாகினி.
ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
வள்ளி, நீ உள்ள போய் பூமாரியை எப்படியாச்சும் காப்பாத்து வள்ளி, நான் இவனை பாத்துக்கிறேன். ஏய் ஓ மண்டா குண்டா ஜண்டா. ஏய் நாகவல்லி. வள்ளி நீ போ வள்ளி, நான் பாத்துக்கிறேன். பூமாரியை காப்பாத்து.
சரிங்க அத்தா.
நாகதேவதை போற்றி. ஜம் ஜம் ஜம்பூரா கழுகு சக்தி வருக. நாகதேவதை வருக. மந்திர கழுகோட ரெக்கை என் கையில இருக்க வரைக்கும் உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுடா. ஓம் நாக நாககி நாக சக்தி வருக. ஆ கழுகு ரக்க, கழுகு ரக்க. ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், என்ன விட்டுடு, நான் என்ன விட்டுடு. ஆ காரு வேணாம். ஆ என்ன விட்டுடு விட்டுடு. ஆ ஆ ஆ சாவுடா, உனக்கு மட்டும் இல்லடா, மூலி அலங்காரிக்கும் இன்னைக்கு சாவுதான். விட்டுடு, என்ன விடு, என்ன விடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய், இவளை போட்டு தள்ளுடா.
வலிக்குது, வலிக்குது.
நல்லா வலிக்கிட்டோம். ஏய் மூலி அலங்காரி, ஆ நீ யாருடி? ஏய் நாகசக்தியை போற்றி, நாகதேவதை போற்றி போற்றி. ஏய், மந்திர கழுகு ரக்கம் என்கிட்ட இருக்க வரைக்கும் உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுடி. கழுகு சக்தி தோன்றுக, கழுகு சக்தி தோன்றுக. ஆ ஆ போடி. ஆ, நாகதேவதையோட சிலையை அலங்கரிச்சு வச்சாச்சு. பூஜை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாகமணி இந்த மூலி அலங்காரிக்கு சொந்தம். கழுகு சக்கரம் தோன்றுக, கழுகு சக்கரம் தோன்றுக. ஏய் பூமாரி, நாகதேவதையோட மந்திரத்தை சொல்லி பூஜைய பண்ணு. முடியாதுடி. ஏய், இப்ப பூஜைய பண்ண போறியா இல்லையா? நீ மட்டும் இந்த பூஜைய பண்ணல உன்னை கொன்னுடுவண்டி. என்னால பூஜை பண்ண முடியாது. அடியே, இப்ப நீ மட்டும் பூஜை பண்ணல, அதோ வீண்டு கிடக்குறாளே உங்க ஆத்தாக்காரி, அவளையும் கொன்னுட்டு உன்னையும் கொன்னுடுவண்டி. ஒழுங்கு மரியாதையா பூஜைய பண்ணு. நான் செத்தாலும் பூஜை பண்ண மாட்டேன். ஏய், இப்ப பூஜை பண்ணுவியா மாட்டியா?
ஏய் மூடி அலங்காரி,
வந்துட்டியா? வந்து மட்டும் என்னடி பண்ண போற? நின்னு நல்லா வேடிக்கை பாரு.
ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
ஏ, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுடி. என்கிட்ட கழுகோட மந்திர ரக்கம் இருக்க வரைக்கும் நீ மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எந்த பாம்பாலையும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
நாகதேவதை போற்றி போற்றி.
அழகின் சக்தியே, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுடி. நான் என்ன பண்றேன்னு பாக்குறியா? கழுகு சக்தி தோன்றுக, கழுகு சக்தி தோன்றுக.
நாகதேவதை போற்றி.
ஏய், சீக்கிரம் பூஜையை பண்ணுடி.
ஹரஹர மகாதேவா, நாகதேவதை போற்றி போற்றி, நாகதேவதை போற்றி போற்றி.
ஏய் நாகவல்லி, ஏய்
பூமாரி. ஹரஹர மகாதேவா.
ஏய் நாகவல்லி,
இப்ப என்னடி பண்ணுவ? பூமாரியை காப்பாத்திட்டேன் பாத்தியா?
ஏய் நாகவல்லி, ஒழுங்க மரியாதையா போயிடுடி, இல்ல உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன்.
ஏய், யாரு யார கொல்றான்னு பாப்போமா?
சரிதான், பார்க்கலாம் வாடி. இந்த கழுகு ரக்கம் இருக்க வரைக்கும் மூலி அலங்காரி கிட்ட கூட உன்னால வர முடியாது.
ஏய், சும்மா வித்த காட்டிக்கிட்டு இருக்காதடி. நான் தான் சொல்றேன்ல, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு.
துர்கா மாதாவோட சக்தியை பயன்படுத்து வள்ளி. மூலி அலங்காரி.
வள்ளி. வேணாம் வேணாம், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு வள்ளி. என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு வள்ளி.
ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்ணு வினோதினி நந்தனுதே గిరివర వింధ్య శిరోదిని వాసిని విష్ణు విలాసిని జిష్ణునుతే భగవతి హేషిటి గండ కుటుంబిని భూరి కడుంబిని భూరి కృగే జయ జయ హే మహిషాసురమర్దిని రమ్యకపర్తిని శైలసుతే రమ్యకపర్తిని శైలసుతే. ஏய் மூலி அலங்காரி, உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
வேணாம் வள்ளி, வேணாம்.
உன்னோட முடிவு ஆரம்பமாயிடுச்சு மூலி அலங்காரி.
இங்க இருந்து ஓடிடுவோம். என்ன இது?
நீ எங்க ஓடினாலும் உன்னால தப்பிக்க முடியாது.
காலு ஓடுது, ஓட மாட்டேங்குது காலு. ஐயோ, காப்பாத்துங்க.
உன்னோட அழிவு இன்னைக்கு நிச்சயம் மூலி அலங்காரி.
வேணாம் வேணாம், என்ன ஒண்ணும் பண்ணாத, வேணாம். விட்டுரு விட்டுரு, எனக்கு அடிக்காத.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வள்ளி, சித்தி, வள்ளி, சக்கர உற்சவத்துக்கான முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள நம்ம நாகதேவதையோட சிலைக்கு பூஜை பண்ணி நாகமணியை வெளியே எடுத்தாகணும்.
அத்தை, நாகதேவதையோட உண்மையான சிலை இங்க இருக்கு.
சீக்கிரம் கொண்டு வாங்க மருமகனே, பூஜையை ஆரம்பிக்கணும். முகூர்த்த நேரம் முடிஞ்சிடக்கூடாது.
சரிங்க அத்தை. நாகதேவதை சரணம்.
சக்கர உற்சவம் துவங்கிடுச்சு. ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா.
நாகதேவதை போற்றி போற்றி,
நாகதேவதை போற்றி போற்றி,
நாகமணி போற்றி போற்றி,
நாகமணி போற்றி போற்றி.
நாகமணி தோன்றிடுச்சு. ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. நம்ம நாகலோகத்துக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு சித்தி. நம்ம நாகலோகத்தை பிடிச்ச தோஷம் எல்லாம் நீங்கிடுச்சு. ஆமா வள்ளி, இனி இந்த சக்கர உற்சவத்தோட முகூர்த்த நேரம் முடியிற வரைக்கும் நாகமணி நாகதேவதையோட சிலைக்கு மேலதான் இருக்கும். உற்சவ நேரம் முடியும் போது நம்ம நாகமணியை எடுத்து பாதுகாக்கணும். ஹரஹர மகாதேவா.
ஏண்டி இந்த கேடு கெட்டவங்களுக்காக நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
என்னம்மா பண்றது, புருஷனா போய் தொலைஞ்சிட்டானே.
மனசாட்சியே இல்லாத அரக்கனா இருந்தா கூட புருஷனா இருந்தா கண்ணீர் வடிக்கணுமாடி?
அம்மா, உனக்கு நான் இருக்கம்மா. நான் பெருசாகி படிச்சு உன்னை பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா.
ஜில்லு, என் ஜில்லு தங்கம்.
சாந்தி, அழுததெல்லாம் போதும்டி. நீ அழறத பார்த்து ஜில்லும் அழுதுகிட்டு இருக்கா பாரு. துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு. வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆமா சாந்தி, நீ உங்க அம்மா கூட உங்க வீட்டுக்கு போ. நான் இங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நானும் ஊருக்கு கிளம்புறேன். இங்கவே இருந்தா கவலையா தான் இருக்கும் சாந்தி. இவங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சிடுச்சு. மிச்சம் இருக்கிற உன்னோட வாழ்க்கையாச்சும் சந்தோஷமா வாழு சாந்தி. இந்த மூலி அலங்காரியெல்லாம் என் கூட பிறந்த அக்கான்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. இனிமேதான் சாந்தி உன் வாழ்க்கையில நல்லதே நடக்க போகுது. உங்க அம்மா கூட வீட்டுக்கு கிளம்பு.
சரிங்க சின்ன பொண்ணத்த, நான் போயிட்டு வரேன். வா ஜில்லு.
போன சக்கர உற்சவத்தப்போ அப்பாவும் அம்மாவும் நாகராஜா நாகராணியும் நம்ம கூட இருந்தாங்க. ஆனா இப்ப
நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி. அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் அவங்க குழந்தைங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நாகராஜா நாகராணியோட ஆசீர்வாதம் உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்குமே இருக்கும் நாகவல்லி.
கவலைப்படாத நாகவல்லி, அதான் அத்தை இருக்காங்கல்ல.
கல்யாண சடங்கு ஆரம்பிக்கட்டும். என்னதான் மனுஷங்க லோகத்துல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தாலும் நம்ம நாகலோகத்தோட முறைப்படி சிவபெருமான் முன்னாடி மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஹரஹர மகாதேவா. இந்த திருமண விழாவை நாகலோகமே கொண்டாடட்டும். ஹரஹர மகாதேவா.
டியே சாந்தி, சீக்கிரம் கிளம்பி வாடி. வள்ளி வேற ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆ, இதோ கிளம்பிட்டா அத்தை. சில்லு சின்ன பொண்ணெல்லாம் கிளம்பிட்டாங்களாடி? எல்லாரும் கிளம்பிட்டாங்க அத்தை, இதோ வந்துடுறோம்.